மிதுன வீட்டில் ஒரு கிரகம் இருந்தால் என்னென்ன பலன்கள் கொடுக்கும் சொல்லுங்க அண்ணாச்சி.
ஒரு மனுஷன் ஒரு முயற்சியை ஒரு தடவை ஜெயிப்பானா அல்லது ரெண்டு முயற்சி எடுத்து ஜெயிப்பானா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு இந்த mithunam பயன்படும். இந்த mithunam வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான மனசு. இந்த மிதுன வீடு இப்படியும் முடிவெடுக்கும், அப்படியும் முடிவெடுக்கும். அதனால தான் இந்த மிதுன வீடு ஒருவருக்கு ரெண்டாம் வீடாக வந்தா அல்லது ரெண்டு கூட வாங்க இருந்தா, நான் ரெண்டு ஒரு ஆளுக்கு மிதுனத்தில் சனி உட்காந்துருக்காரு, ஒரு ஒப்பந்தம், டெண்டர், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லையும் இவங்களுக்கு
ம். மிதுனத்தில் ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ராகு என்னெல்லாம் விஷயங்கள் தரும் அண்ணாச்சி?
மிதுனத்தில் ராகு இருந்தான்னாச்சு ரெக்கார்டு கவனமாக இருக்கணும். நம்ம குறுக்கு வழியில் போய் ரெக்கார்டை சரி பண்ணுறது அங்கே ஆகாது. ஆனால் கமிஷன் தொழில் செய்யலாம். அந்நிய
மிதுனத்தில் சூரியன் தானே,
இவங்களுடைய இடமாற்றம் புகழ தரும். அரசு முயற்சி பண்ணியா அல்லது அரசாங்க முயற்சி வந்து சூரியனோ குருவோ மிதுனத்தில் இருந்தாலும் பார்த்தாலும் குழந்தைகளால் ஒரு கவலை, ஒரு கரிச்சிதை வச்சு குழந்தை லேட்டு, இல்லைன்னா இந்த பிள்ளைகளால் தான் எனக்கு
மிதுனத்தில் சுக்கிரன் இருந்தனாச்சு.
ஃபைனான்ஸு, சிட்பண்ட்ஸில் வேலை செய்கிறது, அக்கௌண்ட்ஸில் வேலை செய்கிறதெல்லாம் நல்லாயிருக்கும். திரைப்பட சம்பந்தமான எழுத்துக்கள் செய்கிறதுக்கு நல்லதுனாலும் கெட்டதுனாலும் ரெண்டு முறை வரும் mithunam. ரெண்டாவது வாட்டி செய்கிறதுக்கு அது. இப்போ ஒரு ஆளுக்கு சனியும் பாக்கு குருவும் பாக்கு கொஞ்சம் விடாமுயற்சி லேட் இருக்கும், தடை இருக்கும். குரு பாக்கு இவங்க இந்த வளைவுகளில் கார்னரில் எச்சரிக்கையாக இருக்கும். மிதுன வீட்டில் பாருங்க, சூரியன் குரு செவ்வாயில் இருக்குன்னா அரசு முயற்சி பண்ணியா? ஆமாம். சூரியன் செவ்வாய் இருக்கு மருத்துவம் சார்ந்த முயற்சி, அது வந்து ஒரு முயற்சி.
அண்ணாச்சி சுகமே சொல்ல அண்ணாச்சி.
அண்ணாச்சி வணக்கம் வணக்கம் வணக்கம்
அண்ணாச்சி மேச வீட்டு ரகசியம், ரிஷப வீட்டு ரகசியம் நல்லா போயிட்டுருக்கு அண்ணாச்சி. நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க, நிறைய பேர் கமெண்ட்ஸில் பாராட்டிட்டு இருக்காங்க. உண்மையிலே சொல்கிறீங்க எப்படி அண்ணாச்சின்னு சொல்லிட்டு. நேற்று போட்ட வீடியோ குருராக எச்சரிக்கைக்கு எல்லாம் சொல்கிறாங்க, எங்கள் லைஃப்பில் நடந்து அப்படியே சொல்லிட்டீங்க, இது என்ன மேஜிக்கா அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி, இவ்வளோ துல்லியமான கணிப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. மிதுன வீட்டு ரகசியம், மிதுன வீட்டில் ஒரு கிரகம் இருந்தால் என்னென்ன பலன்கள் கொடுக்கும் சொல்லுங்க அண்ணாச்சி.
வணக்கம். எங்கள் குருமார் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதை நான் உங்களுக்கு சொல்லுவேன்.
ஆமாம்,
அது போக ஜாதகம் பார்க்க வரும்பொழுது ஏற்பட்ட அனுபவங்களையும் பகிர்ந்துக்கிறோம்.
நிச்சயமா நிச்சயமா. உங்களுக்கு எவ்வளோ அனுபவம் இருக்கும், எத்தனை பேர் வர்றாங்க ஒரு நாளைக்கு?
இவ்வளோதான். ஆமாம், அந்த அனுபவம் ஆசிரியருடைய ஆசீர்வாதம், இவ்வளோதான். இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் புரியணும்.
ம்
அவங்களுடைய ஜாதகங்களை வச்சு பார்க்கும்போதும் சரியாக இருக்கணும்.
ம்.
பாதிப்புகளையும் சொல்லியிருக்கோம், அதில் உள்ள நல்ல விஷயங்களையும் சொல்லியிருக்கோம்.
நிச்சயமா.
அப்போ நமக்கு ஒரு எதிர்காலம் இருக்குன்னு நம்பணும்.
ம்.
இதுதான் ஜோதிடம்.
நிச்சயமா.
நமக்கு ஒரு எதிர்காலம் இருக்குன்னு நம்பணும், இதுதான் ஜோதிடம். ஒரு வீட்டுக்குன்னு ஒரு குணம் இருக்குன்னாச்சு. அந்த குணம் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டுக்குன்னு குணம் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்குறது மிதுன வீடு.
ஆமாம் அண்ணாச்சி.
இது என்ன அப்படின்னா, இந்த mithunam வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சுக்கோங்கண்ணாச்சி, இந்த கார்னர் பகுதியில் குடியிருக்கிறது, திரும்புகிற இடத்துல குடியிருக்கிறது, பூங்கா பக்கத்தில் இருக்கிறது, லைப்ரரி பக்கத்தில் இருக்கிறது, இதெல்லாம் இந்த mithunam.
ம்.
இந்த மிதுனத்துக்குன்னு ஒரு குணம் இருக்கும்.
ம்.
இவங்க வீட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா புக்கு 100 புக்கு 150 புக்கு செல்ஃப் மாதிரி வச்சுருப்பாங்க.
இப்போ எல்லாருமே லைப்ரரி பக்கத்தில் இருக்க முடியாது இல்லை.
ம் ம் ம்
ஆனால் வீட்டில் புஸ்தகம் லைப்ரரி மாதிரி இருக்கும், ஒரு அடையாளம்.
ம்.
எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி அமையலைன்னு யாராவது நினச்சா, என்னைக்கு ஒரு கார்னர் பகுதியில் போகிறோம், ஒரு முட்டுச்சந்தில் போகிறோமோ அன்னைக்கு இவங்களுக்கு லக்கு
அதாவது வீடு அங்கே வச்சுருந்தாங்கன்னா லக்கு வந்துடும்.
வந்துடும்.
ஆ.
ஒரு இடம் வாங்க போனால் கூட இப்படி திரும்புகிற இடம் கார்னர் பகுதியில் தான் அவங்களுக்கு அமையும். பக்கத்தில் பூங்கா இருந்துச்சு, அல்லது வீடே பூங்கா மாதிரி வச்சுருப்பாங்க.
ம்.
எப்படி ஒரு தொட்டி வச்சு செடி வச்சு கொடி வச்சு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மிதுன வீடு. இது காற்று ராசின்னு பேர். தத்துவத்தில் என்னது?
காற்று ராசி.
காற்று ராசின்னு பேர். அப்போ காற்றுன்னா உங்களுக்கு துலாமும் காற்று தான், கும்பமும் காற்று தான், சரியா? மிதுனமும் காற்று தான். இது சுவாச வீடு.
ம்.
இந்த காற்று என்னது?
சுவாசம்.
சுவாச வீடு. எனக்கு மூக்கடப்பு, காதடப்பு, சுவாச வீடுன்னு பேர் இந்த வீடு.
ம்.
இந்த மிதுன வீடு என்ன அப்படின்னா, ஒரு மனுஷனுடைய வெற்றிக்கு மெயின் என்ன அப்படின்னா முயற்சி. முயற்சிங்கிறது முக்கியமா இல்லையா?
நிச்சயமா முயற்சி இல்லாமல் எதுவுமே கிடையாது. ம்.
எதுவுமே கிடையாது. எதையும் எழுதி பார்க்கணும். உங்களுடைய எழுத்து கரெக்டாக இருக்கா, அக்கௌண்ட்ஸ் கரெக்டாக இருக்கான்னாலும் mithunam தான். சரியா இல்லையா?
ம்.
அப்போ அந்த செயல்கள் இந்த மிதுன வீடு சொல்லும்.
ம்.
லக்கணம் ஒரு பக்கம், பாவகம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதுவும் சொல்லிக்கிட்டே வரும். ஒரு மனுஷன் ஒரு முயற்சியை ஒரு தடவை ஜெயிப்பானா அல்லது ரெண்டு முயற்சி எடுத்து ஜெயிப்பாரா? இவர் முயற்சி இவருக்கு வெற்றி தருமா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு இந்த mithunam பயன்படும்.
நிச்சயமா.
இங்கே பாவக்கோள் இருக்குது, சனி இருக்குது, செவ்வாய் இருக்குது, ராகு, கேது, இப்படி ஏதாவது ஒன்றோ ரெண்டோ இந்த இடத்துல இருந்தாலும் பார்த்தாலும் இவங்க ஒரே முயற்சியில் ஜெயிக்க முடியாது.
ம்.
அப்படி ஒரு முயற்சியில் ஜெயிச்சா அந்த முயற்சி திருப்தி தராது.
ம்.
புரியுதா?
புரியுது புரியுது.
அப்போ நம்ம என்ன சொல்லணும்? விடாமுயற்சி பண்ணுங்க. உங்களுடைய இடமாற்றம், எனக்கு ஒரு இடமாற்றம் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறேன்னு வர்றவங்க உண்டு. அந்த இடமாற்றம் திருப்தியாக இருக்குமா, என் மனசுக்கு பிடிச்சபடி கிடைக்குமா அப்படின்னு கேட்குறவங்க இருக்காங்கல்ல.
நிச்சயமாக இருப்பாங்க.
எனக்கு இடமாற்றம் இருக்குது, என் மனசுக்கு பிடிச்சபடி இருக்குமா, இல்லை நான் கேட்ட இடம் கிடைக்குமா, இடம் மாறி போனால் நான் நல்லா இருப்பேனா?
ம்.
அப்போ இங்கே நல்ல கிரகங்கள் இருந்தால் பார்த்தால் இடமாற்றம் உங்களுக்கு வெற்றியை தரும்.
ம். நல்ல கிரகங்கள் என்னங்களை சொல்லுங்க அண்ணாச்சி. சந்திரன்.
சூரியன் இருக்கலாம், குரு இருக்கலாம், புரியுதா?
ம்.
புதன் இருக்கலாம், சுக்கிரன் இருக்கலாம். இதெல்லாம் இந்த இடமாற்றம் நல்லா இருக்கும்.
சந்திரனும் இருக்கலாம் அண்ணாச்சி.
சந்திரன் வந்து 50% தான் தரும், 50% அது சிறப்பாக தராது.
நிச்சயமா. ம். ம்.
புரியுதா? அப்படி இது இந்த mithunam வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான மனசு. இந்த மிதுன வீடு என்ன மனசு?
ரெண்டு விதமான மனசு.
ரெண்டு விதமான மனசு. நல்லா பார்த்துக்கோங்க. இப்படியும் முடிவெடுக்கும், அப்படியும் முடிவெடுக்கும், குழப்பிக்கிட்டே இருக்கும்.
ம்.
சப்ஸ்டியூட் மாதிரி வச்சுருப்பாங்க. இதை செஞ்சால் அது, இதை அந்த ரெண்டு விதமான.
ம்.
அதனால தான் இந்த மிதுன வீடு ஒருவருக்கு ரெண்டாம் வீடாக வந்தால் அல்லது ரெண்டு கூட வாங்க இருந்தால் நான் ரெண்டு வருமானம் செஞ்சுக்கோங்க.
ம். பிளான் ஏ, பிளான் பி வச்சுட்டே இருப்பாங்க அவங்க.
ஆமாம், ரெண்டு விதமான ஒரு இது அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு குழப்பம்னு பேர்.
ம்.
இந்த மிதுன வீட்டுக்கு அப்படி இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மிதுன வீடு தான் உங்களுடைய விடாமுயற்சி. நான் சொன்ன பாவி இருந்தால் விடாமுயற்சி பண்ணுங்க.
ம்.
விடாமுயற்சி வெற்றிக்கு அறிகுறி, விசுவ வெற்றி, முயன்றால் முடியும் அப்படின்னா.
விஸ்வரூப வெற்றி. ம்.
அப்போ பாவியும் நல்லது, பாவியாக இருந்தாலும் அந்த கிரகமும் நன்மை செய்யும்.
இல்லை, நீங்கள் ஒரு கிளாஸோட சொல்லியிருக்கீங்கன்னு நினச்சி, பாவி நன்மை செய்கிற மாதிரி சுபர் கூட நன்மை செய்ய மாட்டாங்க, பாவி அள்ளி கொடுத்துட்டு போயிடும்னு இருப்பாங்க.
ஆனால் அதே பாவி உங்களை சோதனைப்படுத்தி தான் கொடுக்கும், ஈஸியாக கொடுக்காது.
ம். ம்.
சார் இந்த இடத்த அடைய நான் இவ்வளோ போராடினேன், போராடி அடையக்கூடியது, ஆனால் அந்த வெற்றி அசுரூபமாக இருக்கும். அப்போ பாவிகள் அங்கே இருக்கும்போது ஒரு விஷயத்தை மாறி மாறி செய்யணும் அப்படின்றது அதில் ஒரு அமைப்பு பார்த்துக்கோங்க. இப்போ அங்கே பாருங்கள், ராகு இருக்குது, சனி பகவான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவங்க வெளியூர் முயற்சி ஒன்று செஞ்சான்னா ஆமாம்ப்பா,
ம்.
சனி பார்த்தாலும் சரி, இருப்பிடத்தை விட்டு வெளியூரில் போய் ஒரு திட்டம், வெளியூரில் போய் ஒரு முயற்சி இருக்குன்னா ஆமாம்பாங்க.
ம்.
சார் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேலே என்னுடைய முயற்சி ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக இருந்துச்சு, 2-3 தடவை முயற்சி பண்ணேன், ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்றதுக்கு அங்கே மிதுனத்தில் பாவியோட தொடர்பு இருக்கும்.
ம்.
இப்போ ஒரு ஆளுக்கு மிதுனத்தில் சனி உட்காந்துருக்காரு அல்லது பார்க்காரு பாருங்கள், இவங்க கமிஷன் சம்மந்தப்பட்டது.
ம்.
ஏன்னா ஜீவனகாரகன் சனி பகவான், ஒரு கமிஷன் சம்மந்தப்பட்டதோ, ஒரு சிட்டு சம்மந்தப்பட்டதோ, ஒரு ஒப்பந்தம், டெண்டர், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லையும் இவங்களுக்கு வரும்.
ம்.
அது ஆபரண வீடு. சிலர்லாம் இந்த ஆபரண ஸ்டோனு அல்லது ஜுவல்லரி, கொலுசு, இந்த மாதிரி பொருள்கள் போகிறாங்கல்ல, அந்த அதுக்கும் இது வரும்.
ஆமாம். ம்.
இங்கே இந்த ரெக்கார்டு சரியாக வச்சுக்கணும் இந்த மிதுன வீடு.
எப்பயுமே ரெக்கார்டு வச்சுக்கணும். ம்.
ஆமாம், அக்கௌண்ட்ஸ் கரெக்டாக இருக்கணும், அப்புறம் எழுதி வச்சுக்கணும். சரியில்லாத ரெக்கார்டுனால டேக்ஸில் பயன் கட்டுறவங்க, என்னோட ரெக்கார்டு ஐட்டங்கள் வந்து சரியாக இல்லை சார், என்னுடைய கணக்கு வழக்கு மெயின்டைன் பண்ணுறது சரியாக இல்லைன்னா இங்கே பாவியுடைய பார்வையோ சேர்க்கையோ இருக்கும்.
ம். பொதுப்படையாகவே நம்ம உறவுகள் அதையும் எடுத்துக்கலாம். மிதுன வீட்டை பார்க்குது.
இப்போ நான் பார்க்குறவங்க வந்து அதை பார்த்தாங்கன்னா தெரியும், ஆமாம் எனக்கு ஒரு அக்கௌண்ட் சரியில்லை. சிலருக்கு வந்து ரெக்கார்டில் அட்ரஸ் மாற்றாமலே இருக்கும், அட்ரஸ்ஸு மாற்றாமலே வச்சுருப்பாங்க.
ம். மாற்றாமலே இருக்கும்.
இல்லைன்னா ஒரு ரேஷன் கார்டில் ஒரு அட்ரஸ் இருக்கும், இதில் அதை சரி பண்ணாமல் இருக்கும், முகவரி மாற்றாமல் இருக்கும். இன்சியல் இந்த ரெக்கார்டு ஐட்டங்கள் பூரா கவனமாக இருக்கணும். டேக்ஸு, வரி, பில்லு, பட்டா, சிட்டா, இதில் எல்லாமே சரி பண்ண வேண்டியிருக்குன்னா இந்த மிதுன வீட்டில் பாவி அதை செய்ய நினைக்க சார் முடியல சார்.
ம். ஆமாம், போகிற வரைக்கும் ஓடட்டும்னு ஒரு நினைப்பு இருக்கும். இப்போ ஒன்றும் கண்டுபிடிக்கல, ஓடுற வரைக்கும் ஓடட்டும் அப்படின்னு.
ஆமாம், இது ஜன்னல் வீடுங்க.
ம்.
இந்த இங்கே மிதுனத்தில் ஒரு பாவிகள் தொடர்பு இருக்குன்னு வைங்க, இவன் வீட்டில் பாருங்கள், ஒரு ஜன்னல் வந்து இவனுக்கு மனசுக்கு பிடிக்காமலே இருக்கும்.
ம்.
இல்லைன்னா ஒரு ஜன்னலை இடித்து இந்த பக்கம் தூக்கி வச்சுருப்பான்.
ம்.
சார் ஒரு ஜன்னலை பூட்டி வச்சிருக்கேன்னா, ஆமாம் சார், அது திறந்து வையா.
ம்.
இல்லைன்னா அந்த ஜன்னல் அமைஞ்சது இவனுக்கு பிடிக்காது.
ம்.
ஓ இங்கே ஜன்னலை வச்சுருக்கீங்களே ஐயா, மாற்றி வைங்கய்யா.
அப்படின்னு அவங்களுக்கு நம்ம சொல்லுவோம். சரிங்கய்யா மாற்றி வைக்கிறேங்கய்யா அப்படிம்பாங்க. இதை நம்ம அனுபவத்தில் பார்க்க முடியுது.
ம். ம். ம்.
இது வந்து ஜன்னல். mithunam என்னது? ஜன்னல்.
ஜன்னல். ம். மிதுனத்தில் இப்போ வந்து என்னாச்சு, நீங்கள் சனிக்கு இவ்வளோ சொல்லிட்டு இருந்தீங்க. மிதுனத்தில் ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பொதுப்படையாக நம்ம உறவுகள் பார்ப்பாங்க, எடுத்து பார்த்தா மிதுனத்தில் ராகு இருக்கும். அந்த ராகு என்னெல்லாம் விஷயங்கள் தரும்னாச்சு?
மிதுனத்தில் ராகு இருந்தான்னாச்சு ரெக்கார்டு கவனமாக இருக்கணும். நம்ம குறுக்கு வழியில் போய் ரெக்கார்டை சரி பண்ணுறது அங்கே ஆகாது.
ம்.
ஆனால் கமிஷன் தொழில் செய்யலாம்.
ம்.
அந்நிய பாஷை கற்றுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
வெளியூர் முயற்சிக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
எப்படி இருக்கும்?
வெளியூர் முயற்சிகளுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ம்.
யாருக்கும் தேவையில்லாமல் கையெழுத்து போட்டு மாட்டிக்கிற கூடாது.
அது ரொம்ப கவனமாக இருக்கும் அந்த
ஆமாம், சிலர் வந்து என்ன செய்வாங்கன்னா சாட்சி போட்டுருவாங்க. ஒரு ஆள் இடம் வாங்குறாங்க, நீங்கள் எனக்கு சாட்சி போடுங்கன்னா போட்டுருக்கூடாது.
ம்.
இதில் கவனமாக இருக்கும். செவ்வாய் இருந்துச்சுன்னு வைங்க, முயற்சி எடுக்கும் போதெல்லாம் டென்ஷனாகவே தான் இருக்கும். ஏதாவது தடை இருக்கும். இடமாற்றங்கள் செய்யும்போது தடையை மீறித்தான் செய்யணும்.
ம். ம்.
என்ன செய்யணும்?
தடையை மீறி தான் செய்யணும்.
ஆமாம், தடையை மீறித்தான் செய்யணும்.
ம்.
ஒரு டாக்குமெண்ட் விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராடி முடித்தேன் சார் அப்படின்னு. ஆமாம்,
ம்.
எப்படி போராடி முடித்தேன்.
ஆமாம்.
ஆனால் 2 டாக்குமெண்ட் இருக்கும். இங்கே செவ்வாய் இருந்தால் ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கலாம்.
ம்.
மிதுனத்தில் செவ்வாய் இருந்தால் ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டி.
மிதுனத்தில் சூரியன் தானேச்சி?
மிதுனத்தில் சூரியன் இருந்துச்சுன்னு நினச்சி இவங்களுடைய இடமாற்றம் புகழ தரும்.
ம்.
ஒரு இடத்துலேருந்து ஒரு இடமாற்றம், அரசு முயற்சி பண்ணியா அல்லது உங்களுக்கு வந்து ஒரு கலைத்துறை சார்ந்த முயற்சி வந்துச்சா, அரசாங்க முயற்சி வந்துச்சான்னா ஆமாம்பாங்க.
ம்.
மிதுனத்தில் சூரியன் இவங்களுடைய எழுத்து புகழை கொடுத்துரும்.
ம்.
புத்தகம் எழுதுறாரா புகழை கொடுத்துரும். ரைட்டா?
ம்.
முயற்சி நேர்மையாக இருக்கும். எப்படி இருக்கும்?
நேர்மையாக இருக்கணும்.
நேர்மையாக இருக்கும்.
ம்.
அதெல்லாம் இவங்களுக்கு சக்ஸஸ் ஆயிடும். நான் ஒரு மனசில் ஒன்று நினச்சேன்னாச்சு, அதை எழுதுனேன், சரியாக போச்சு அப்படின்னு கரெக்டாக இருக்கும்.
நிச்சயமா அண்ணாச்சி. ம். நிச்சயமா அண்ணாச்சி.
ஆனால் குழந்தைகளால் ஒரு கவலை உண்டுங்கிறான்.
மிதுனத்தில் சூரியன் இருந்தா. ம்.
சூரியன் குரு மிதுனத்தில் இருந்தால் குழந்தைகளால் ஒரு கவலை உண்டுங்கிறான்.
ம். பா. ம்.
சூரியனோ குருவோ மிதுனத்தில் இருந்தாலும் பார்த்தாலும் குழந்தைகளால் ஒரு கவலை. ஒரு கரிச்சிதை வச்சு குழந்தை லேட்டு, இல்லைன்னா இந்த பிள்ளைகளால் தான் எனக்கு மனசில் வந்து தொந்தரவாக இருக்குன்னு சொன்னால் ஆமாம்மா.
ம். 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 சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர்.
குரு அங்கே இருக்குன்னு வைங்க, இவங்களோட இடமாற்றமும் இவங்க புகழும், குரு இருந்தாலும் சரி பார்த்தாலும் சரி, இவங்க இடமாற்றமும் இவங்களுடைய முயற்சியும் புகழத்தரும். சார் ஒரு இடத்துல இருந்து இடம் மாதிரி பெரிய ஆளானே.
ம்.
கரெக்டாக சொல்கிறது.
நிச்சயமா.
கம்யூனிகேஷன் ஆதாயம் தந்துச்சு, தொலைத்தொடர்பு எனக்கு ஆதாயம் தந்துச்சு.
ம்.
கரசில் படிச்சியான்னு கேட்டால் ஆமாம்பாங்க.
ம்.
எங்கே குரு அந்த வீட்டுக்கு தொடர்பு உண்டா?
ம். ம்.
சனியுடைய தொடர்பு மிதுனத்துக்கு இருக்குன்னு வைங்க. நீண்ட நாள் கழிச்சு ஒரு படிப்பு, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு படிப்பு படித்தேன், வெளியூரில் போய் ஒரு படிப்பு படித்தேன் அப்படின்னு சொன்னால் அந்த மிதுன வீட்டுக்கு சனியோட தொடர்பு இருக்கும்.
ம். நிச்சயம், நிச்சயமா அண்ணாச்சி.
சிலருக்கு என்ன இருக்கும் தெரியுமா?
லேட்டாக படிப்பாங்க. எல்லாரும் முடிக்கிறத விட இடையில கொஞ்சம் பிரேக் ஆயிடுச்சு, 4 வருஷத்துக்கு முடிக்கிறது 5 வருஷத்துக்கு முடிச்சேன்னாலும் அங்கே வரும்.
ம். இப்போ மிதுனத்தில் கேது இருக்குன்னு வச்சுக்கோங்க.
மிதுனத்தில் கேது இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா பாருங்கள், இங்கே ஞானம் உண்டு.
ம்.
என்ன உண்டு?
ஞானம் உண்டு.
ஞானம் உண்டு.
ம்.
இவங்களும் ரெக்கார்டு ஐட்டங்களில் கவனமாக இருக்கணும்.
ம்.
யாதில் கவனமாக இருக்கணும்?
ரெக்கார்ட் ஐட்டத்தில்.
த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கும்.
ம்.
என்ன இருக்கும்?
Throat infection.
Throat infection இருக்கும். அதே மாதிரி இவங்க முயற்சி பண்ணும்போது நேர்மையாக இருப்பாங்க. எழுதுனாலும் நேர்மையாக இருக்கும். ஆன்மீக எழுத்து நல்லா இருக்கும்.
ம்.
இங்கே மிதுனத்தில் ராகு வரும்போது மொட்டை பெட்டிஷன் போடுறவங்க இவங்க தான். மொட்டை பெட்டிஷன் வர்றது உங்களுக்கு தான்.
ம்.
புரியுதா?
ரெண்டுமே வா.
ஒரு ஆளை தவறாக கம்யூனிகேஷன் போட்டாலும் அங்கே வந்துடும். இவங்க கிட்ட இருந்தால் எவனா போட்டுருவான்.
ம்.
ஆனால் கேது அங்கே இருக்கும் போது அந்த ஆன்மீக எழுத்து, ஆன்மீக நூல்கள் அது கரெக்டாக இருக்கும். டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட துறைக்கு அந்த கேது, சாஃப்ட்வேர் துறைக்கெல்லாம் மிதுனத்தில் கேது நல்லது.
சூப்பர் சூப்பர் அண்ணாச்சி.
மிதுனத்தில் கேது நல்லது.
மிதுனத்தில் சுக்கிரன் இருந்தனாச்சு.
மிதுனத்தில் சுக்கிரன் இருந்தால் ஃபைனான்ஸ் கம்பெனியில் வேலை செய்கிறது, சிட்பண்ட்ஸு, ஃபைனான்ஸு சிட்பண்ட்ஸில் வேலை செய்கிறது, அக்கௌண்ட்ஸில் வேலை செய்கிறதெல்லாம் நல்லாயிருக்கும். திரைப்பட சம்பந்தமான எழுத்துக்கள் செய்கிறதுக்கு அந்த mithunam நல்லாயிருக்கும்.
நிச்சயம்.
ஜுவல்லரிக்கு நல்லாயிருக்கும். இவங்களுடைய முயற்சி வந்து டீசெண்டாக இருக்கும்.
ம்.
இவங்க முயற்சி வெற்றி அடையும். என்ன அடையும்?
வெற்றி அடையும்.
கண்டிப்பாக வெற்றி அடையும்.
ம்.
ஒரு பெண்கள் பேரில் ஏதாவது ஒரு வருமானம் வச்சுக்கலாம். மனைவி பேரில் ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம். புரியுதா?
சூப்பர்.
ஒரு இடம் மாதிரி புகழடைஞ்சேன்னா ஆமாம்பாங்க. இடம் மாதிரி ஆமாம்.
புகழ் அடைஞ்சேனா? ஆமாம்.
இந்த மிதுன வீடு சார் ஒரு செயலை திருப்பி செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
ஏதோ இதுக்கு முன்னாடி ஒரு செஞ்ச வேலையை திருப்பி செய்யலாமா? அதே மாதிரி ஒரு பிரச்சனை திரும்பி வர்றது மிதுன வீடு தான்.
ம். முடிஞ்சிச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம், திடீர்னு பிரச்சனை ஆகுது.
ஆமாம், ஒரு சர்ஜரி பண்ண சார் அதே இடத்துல மறுபடியும் ஒரு சர்ஜரி, நல்லதுனாலும் கெட்டதுனாலும் 2 முறை வரும் mithunam.
ம். ம்.
இந்த மிதுன வீடு ரிப்பீட்டடாக இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி நான் ஒரு அரிசி கடை வச்சுருந்தேன், அதை நிப்பாட்டிட்டேன், திருப்பி செய்யலாமா? செய்யலாம்.
ம். திருப்பி அதுவே வருதுன்னா செஞ்சுக்கலாம்.
ஆமாம், 2 முறை ஒரு வேலையை செய்ய வைக்கிறதுக்கு ரெண்டாவது வாட்டி செய்கிறதுக்கு அது நல்லது.
ம். நிச்சயமா நிச்சயம். மிதுனத்தில் சந்திரன் இருந்தால் ஒரு 50% பலன் தரும்னு சொன்னீங்களா நிச்சயம். அது என்ன கணக்கு? மிதுன சந்திரன் இருந்தா
அது என்ன அப்படின்னா, சந்திரன்னாலே உங்களுக்கு வந்து அது அது மதிக்கிரகம், இது சிந்தனை கிரகம். பார்த்தீங்கன்னா குழப்பமாக இருக்கும் உங்களுக்கு மிதுனத்துக்கு. நான் சொல்ல புரியுதா? ரெண்டு முடிவெடுக்கிறதுக்கு சில குழப்பம் இருக்கும். அதே நேரத்தில் கற்பனைவாதி அவர், நல்ல கற்பனை திறன் இருக்கும். வாத்தியார் வேலைக்கு போகிறது நல்லது. இவங்களுக்கு பயணங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் மாறிக்கிட்டே இருக்குது. பயணங்கள் இவங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும்.
ம். ம். ம்.
மிதுனராசிங்கிறது சுற்றிக்கிட்டே இருக்கணும்.
சுற்றிக்கிட்டே இருக்கணும். ம்.
பயணங்கள் வந்து அதிர்ஷ்டமாக இருக்கும். ரெக்கார்டு சரியாக வச்சுக்கணும்.
ம்.
சில நேரம் ரெக்கார்டை தொலைச்சிட்டு தேடுறதெல்லாம் இங்கே வந்துடும்
ம். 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 நிச்சயமா நிச்சயம்.
மிதுனத்தில். ஆனால் 50% அது நல்லது இருக்குது.
ம். 50% கொஞ்சம் நெகட்டிவ் இருந்தால் கூட 50% பாசிட்டிவாக இருக்கும்.
நல்லதாக இருக்கும். இந்த மிதுன வீடுங்கிறது என்ன அப்படின்னாச்சி, உங்களுக்கு உங்களுடைய தைரியத்தையும் உங்களுடைய ரெக்கார்டு மெயின்டெனன்ஸ் அக்கௌண்ட்ஸ் விஷயங்களையும் உங்களுடைய முயற்சியும் சொல்லக்கூடியது மிதுன வீடு தான்.
நிச்சயமா நிச்சயம். ம்.
இந்த மிதுன வீட்டில் எந்த கிரகம் இருக்குது, எந்த கிரகம் பார்க்குன்னே நீங்கள் வச்சு சொல்லிடலாம்.
ம்.
நம்ம ஏன் இது நம்ம பேசுகிறோம்னா, பார்க்குறவங்களுக்கு நம்ம ஜாதகத்தை எடுத்து பாரு, ரைட் ஓகே. இப்போ ஒரு பாவியும் பார்க்க, ஒரு சுவரும் பார்க்கு.
ம்.
கொஞ்ச நாள் கணக்கு வழக்கு சரியில்லாமல் இருப்பார், அதுக்கப்புறம் கணக்கில் கரெக்டாக இருப்பார்.
ம். ம்.
ம். இல்லை, ஒரு பாவியும் சுபரும் சேர்ந்து இருந்தாலும் தான் கணக்கு.
கொஞ்ச நாள் பாவி வேலையை கொஞ்ச நாள் செஞ்சு சுபர் வேலையை செஞ்சு.
ம். ம்.
இப்போ ஒரு ஆள் கேட்காரு, சார் நான் செக் கொடுத்து மாட்டிக்கிட்டேன். அப்போ மிதுன வீடு செக்கை கொடுத்து மாட்டிக்கிடுவாங்க சிலர், பெரிய அளவோட செக் கொடுத்து மாட்டிக்கிடுவாங்க. ஆபரணத்தை யார்கிட்டயா கொடுத்து ஏமாந்துருவாங்க, இல்லை ஆபரணம் வந்து நெஞ்சிடுவாங்க, லோன் வச்சுருப்பாங்க.
மீட்ட முடியாது.
அப்போ பாவி பார்க்குதா, ஆமாம் சார்மா. இன்னொரு சுபர் பார்க்குதா, தடையை மீறி வந்துடும் சொல்கிறதுக்கு பயன்.
ம். ம். நிச்சயமா, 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 நிச்சயம்.
இப்போ ஒரு ஆளுக்கு சனியும் பார்க்கு குருவும் பார்க்கு, அல்லது சனி இருக்குது குரு இருக்குது அப்படின்னா இவங்க இடமாற்றம் வெளியூர், கொஞ்சம் விடாமுயற்சி லேட் இருக்கும், தடை இருக்கும்.
ம்.
சனிங்கிறது தூரதேச முயற்சி இருக்கும். ஓகே, குரு பாக்கு சக்ஸஸ்ன்னு சொல்லணும்.
ம். ம்.
என்னது?
சக்ஸஸ்.
ஒரு பாவி பாக்கு ரெக்கார்டு விஷயத்தில் தடை, ஒரு சுவர் பாக்கு அது சரி பண்ணிடுவேன்.
ம். கொஞ்ச நாள் இருக்கும், கொஞ்ச நாள்ல சரி பண்ணி விட்டுருவாரு. ம்.
மைனஸாகவே இருந்தால் ஜாதகர் எப்படி பிழைக்கிறது?
அதான்.
மைனஸ் போ மைனஸ் போனால் அப்புறம் எப்படி பிழைக்கிறது? பிரச்சனையில் தீர்வு வருமா அப்படிங்கிறத கலந்தே சொல்லணும். அப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து கணக்குங்கிறது முக்கியம், ஒருத்தன் ஒரு விடாமுயற்சி முக்கியம், ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் போகிறது முக்கியம்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயம்.
இந்த அரியர்ஸ் எழுதுறாங்கல்ல சார், அரியர்ஸ் நான் எழுதிடுவேன்னா மிதுன வீடை மட்டும் பாருங்கள், ஒரு நல்ல கிரகத்துடைய பார்வை இருந்துச்சுன்னா அரியர்ஸ் எழுதிடுவாங்கன்னு சொல்லுங்கள், அது 100% நடக்கும்.
ம். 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 நிச்சயமா. ஏன்னா அது போய் தான் ரெண்டாவது வாட்டி வேலை பார்க்குற மாதிரிலாம் இருக்கு.
திருப்பி எழுதுறது, சார் எனக்கு அரியர்ஸ் இருக்குது, எழுது.
ம்.
ஒரு வேலையை கொஞ்சம் கேப்பு விட்டு தடைப்பட்டு செய்யணும்னா மிதுன வீடை பாருங்கள், திருப்பி செய்யுங்க, ஜெயிச்சே தீரும். அங்கே சுவருடைய பார்வை கொடுக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா.
பாவிகள் மிதுன வீட்டை பார்த்தா விடாமுயற்சி, எந்த வேலைனாலும் சரி மாறி மாறி விடாத, அந்த வெற்றி பெரிய அளவில் இருக்கும்.
ம்.
எப்படி இருக்கும்?
பெரிய அளவில் இருக்கும்.
என்னுடைய வார்த்தை, நான் சொல்லக்கூடிய பாயிண்ட்டு ஒரு ஜாதகத்தில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வரும்.
நிச்சயமா.
சிலர் எனக்கு இருக்கு இல்லையேன்னு சில கமெண்ட் போடுறாங்க, ஐயா எனக்கு இருக்கு வரும், முன்ன பின்னாலும் வாழ்க்கையில் அனுபவிச்சே தீர்வீங்க, திரும்ப முடியாது.
அனுபவிக்காம போக முடியாது. ம்.
நிச்சயமாக அது பலனை கொடுத்துரும்.
நிச்சயமா.
எல்லாருக்கும் நல்ல நேரம் உண்டு, எல்லாருக்கும் நல்ல காலம் உண்டு. கீழே இருந்தவன் ஒரு நாள் மேலே வந்தே தீருவான், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம். நிச்சயமா, நிச்சயம். இப்போ மிதுனத்தில் ஒரு கிரகம் வந்து வக்கரமாக இருக்கு, இல்லை நீச்சமாக இருக்குன்னு வைங்களேன், அந்த கிரகத்துக்கு இதே பலன் இருக்குமா?
மிதுனத்தில் வந்து எந்த கிரகம் நீச்சம் ஆகாது.
ம். நீச்சமாகாது. ம்.
ஏன் அப்படின்னா அந்த வீடு வந்து நீச்சம் தரக்கூடிய வீடு இல்லை, அது நீச்சம் இல்லை.
ம்.
ஆனால் வக்கரம் இருக்கலாம்.
ம்.
வக்கரம்ங்கிறது மறுபடியும் ஒரு சில திருப்பி செய்யணும், அவ்வளோதான்.
ம். ம்.
இப்போ மிதுன வீடு வந்து பாவிகளால் பாதிக்கப்பட்டால் த்ரோட் இன்ஃபெக்ஷன், இந்த புஜம் ஷோல்டர் கையில் சில சின்ன சின்ன பாதிப்புகள் வரலாம் இதில் இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த அந்த ரெக்கார்டு ஐட்டங்களில் கவனமாக இருக்கும். அதான் சார் மிதுனத்தில் பாவி இருந்தாலும் வக்கர கிரகம் இருந்தாலும் நீங்கள் ஒன்றும் இல்லை, அந்த வேலையை திருப்பி செய்யுங்க, அவ்வளோதான்.
நிச்சயமா, நிச்சயமா. இப்போ மிதுன வீட்டில் பாவிகள் இருக்குது, சுபர்கள் இருக்குது, அதை தாண்டி மிதுன வீட்டுக்காரர்கள் நாங்கள் அது ஒரு கிரகம் இருக்குன்னாச்சு, அது எனக்கு இடைஞ்சலாகவே இருக்குன்னா நான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறப்ப என்ன பண்ணணும்னு நினச்சி?
அதாவது மிதுன வீட்டில் என்ன கேட்குறீங்க?
மிதுன வீட்டில் ஒரு கிரகம் இருக்குது, அது பாவியாவோ சுபராவோ இருக்குது, பட் அதனால் எனக்கு வேலை நடக்கலை, அது எனக்கு நடக்கணும் என்னாச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்?
அது என்ன மிதுன வீடுன்னா ஒன்று ரெக்கார்டு ஐட்டம், ஒன்று முயற்சி, ஒன்று ஆபரணம் சம்மந்தப்பட்டது.
நான் சொல்ல புரியுதா? இதுதான் இங்கே கேள்வி வரும். ஒன்றா ஒரு ரெக்கார்டு அக்ரிமெண்ட்டு, ஒரு ஒப்பந்தம், இப்படி தான் வரும். விடாமுயற்சி தான். mithunam பாதித்தால் முயற்சியை கைவிடாதீங்க, பண்ணிக்கிட்டே இருங்க, ஒரு நாள் பெரிய வெற்றியை கொடுக்கும்.
ம். நிச்சயமா. அது விடாமுயற்சி நீங்கள் சொல்கிறப்பனாச்சு. இப்போ ஒருத்தர் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், ஒருத்தர் ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனியில் இருக்கார். அந்த கம்பெனியில் நிரந்தரமாக தங்க மாட்டார், மாறி மாறி போயிட்டு இருக்காரு. நான் ரியல் எஸ்டேட் தான் எனக்கு மாறி மாறி போயிட்டு இருக்கேன் அப்படின்றார். இது சிறப்பாக இல்லை அதே கம்பெனியில் ஒரு 10 வாட்டி முயற்சி பண்ண கூட ரியல் எஸ்டேட்டில் அந்த போடுறாங்க.
இப்போ வேற ஒன்றும் இல்லை, அதை எப்படி புரிய வைக்கணும்னா, இப்போ ஒரு கம்பெனிக்கு நான் அப்ளை பண்ணுறேன் வேலைக்காக, நான் 2-3 தடவை போட்டேன், கிடைக்கல, போட்டுக்கிட்டே இரு.
ம். ஆமாம். ம்.
சரியா சொல்கிறது? ஒரு ஆள் வந்து மிதுன வீடு, 2 பாவி மிதுன வீட்டுக்கு, சார் இந்த மாதிரி விசா ப்ராசஸில் லேட் ஆகுது சார், அங்கே போன உடனே விசாவில் ஒரு பிரச்சனை வந்துச்சு சார், மறுபடியும் அப்ளை பண்ணு, அது கிடைக்காது.
ம். ம்.
இன்டர்வியூ போகிறேன், அது மிதுன வீடு. நான் ஃபஸ்ட்டு ஒரு இன்டர்வியூ போனேன் சார், அது எனக்கு சாட்டிஸ்ஃபைட் இல்லை, பரவாயில்ல மறுபடியும் போ. அதெல்லாம் திருப்பி செய்ய சொல்லுங்கள் சார், எந்த பிரச்சனையும் திருப்பி அப்படி, அவ்வளோதான்.
ம்.
ஒரு நேரம் மிதுன வீடு பார்த்துச்சா அவன் ஒரு பயந்த சுபாவமாக இருக்கும், தைரியம் குறைஞ்சிரும். அதே நேரத்தில் சுபர் பார்த்தா மறுபடியும் தைரியம் வந்துடும். அவன் பாவி 2 பாவி இருக்குது, அவன் பயந்த சுபாவம்னு நினச்சிடக்கூடாது. சாது மிரண்டால் காடு கொள்ளாத, கோவம் வந்தால் எப்படி இருக்கும்?
ம். ம்.
பயங்கரமாக இருக்கும். தைரிய வீரியஸ்தானம், வீரியத்தை சொல்லக்கூடியது வந்து அந்த மிதுன வீடு.
நிச்சயம். நிச்சயமா, நிச்சயம்.
இவங்க இந்த வளைவுகளில் கார்னரில் எச்சரிக்கையாக இருக்கும்.
ம்.
மிதுன வீட்டில் பாவி இருந்தால் ஆடு மாடு நாய்கிட்ட கவனமாக இருக்கும். நாய் கடிச்சிருச்சு, மாடு முட்டிருச்சுன்னு வரும்.
ம்.
எங்கள் வீட்டில் நாய் வளர்த்தேன், காணாமல் போயிடுச்சு, செத்து போய். மிதுனத்தில் பாவிகள் இருந்தாலும் பார்த்தாலும் உயிரினங்கள் வளர்க்குறதுலையும் கவனமாக இருக்கணும், உயிரினங்கள் பக்கத்துலையும் கவனமாக இருக்கணும்.
ம். ம்.
நாய் கடிச்சு வச்சிருச்சு, மாடு முட்டிருச்சு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இங்கே வரும்.
அதே மாதிரி டேர்னிங்கில் நீங்கள் சொன்னீங்களே, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும்.
இப்படி வளைவில் திரும்ப சிக்னல் பூரா mithunam தான்.
ம்.
இப்படி வளையும் போது கவனம், திரும்பும்போது பார்த்து திரும்பணும்.
ம். ம். ம்.
ஏன்னா பாருங்கள், இது வளையிறக்கூடிய இடங்கள், இது அனுபவத்தில் சரியாக இருக்கும்.
நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
சரி, இப்போ எல்லாருக்குமே ஒரு லைஃப் உண்டு, அதுக்காகத்தான் நம்ம இவ்வளோ தூரம் அதை விளக்கமாக சொல்கிறது.
ம். ஆமாம், விளக்கமாக சொல்லிட்டு காரணமே அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரணும், அவங்க விடாமுயற்சியாக இருக்கணுக்காண்டி தான் சொன்னோம்.
ஆமாம், சிலர் வந்து ஒரு ஈஸியாக சைன் ஆகி வந்துக்கிட்டே இருப்பாங்க, சிலர் போராடிட்டு இருப்பாங்க, மாறி மாறி பிரச்சனை சார், என்னால் தாங்க முடியல சார்மா, கீழே விழுந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எந்திரிச்சாங்கன்னா பெரிய லெவலில் வந்துடுவாங்க.
ம்.
எப்படி பெரிய லெவலில் வந்துடும்.
பெரிய லெவல்.
இப்போ ஆரம்பத்தில் சோதனைகளை சந்திக்காமல் முன்னேறி போய்கிட்டு இருப்பான் பாருங்க, அவனெல்லாம் கிராஸ் பண்ணி போயிடுவான். அப்படி ஒரு முன்னேற்றமெல்லாம் கஷ்டப்பட்டாலும் தான் மேலே வரும்.
நிச்சயமா.
ஆனால் எல்லாருக்கும் எதிர்காலம் உண்டுங்கிறதுக்கு தான் இதை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
நிச்சயமா, நிச்சயமா.
அதே மாதிரி அந்த மிதுன வீட்டில் பாருங்கள், சூரியன் குரு செவ்வாயில் இருக்குன்னா அரசு முயற்சி பண்ணியா? ஆமாம். சூரியன் செவ்வாய் இருக்குது, மருத்துவம் சார்ந்த முயற்சி, அது வந்து ஒரு முயற்சியை சொல்லக்கூடிய வீடு. என்ன கிரகம் இருக்குது அது சார்ந்த முயற்சி இருக்கும்.
இப்போ நான் இன்னொரு கேள்வி கேட்டுறேன் வச்சுக்கோங்க. இப்போ 2 கிரகமாக இருக்குது, உதாரணத்துக்கு செவ்வாய் சூரியன் இருக்குது மிதுனத்தில் அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி பலன் இருக்கும்?
இப்போ செவ்வாயும் சூரியன் இருக்குன்னா ரெண்டுமே அரச கிரகம், அரசு வேலைக்கு முயற்சி பண்ணிடலாம், மருத்துவ சார்ந்த முயற்சி பண்ணிடலான்னு கேட்கணும்.
ம். அருமை என்னாச்சு. ம்.
நான் சொல்ல புரியுதா?
இல்லை மருத்துவம் சம்மந்தப்பட்ட படிப்பாவது படிச்சிருப்பாங்க அவங்க.
கொஞ்ச நாள் கழிச்சு அக்கு ப்ரெஷராவது படிச்சீங்களா? அரசாங்கம் முயற்சி பண்ணலாம், அப்பா செஞ்சதை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்களா? இந்த முயற்சி, அதை எந்த முயற்சி பண்ணாலும் அதில் ஒரு தடை இருக்கும், அதுக்கப்புறம் சரியா போயிடும்.
ம். ம். ம்.
எப்படி?
தடை இருக்கும், அதுக்கப்புறம் சரியாக போயிடும்.
ஆமாம், அதுக்கப்புறம் சரியா போயிடும்.
ஓகே.
அண்ணாச்சி இடமாற்றம், முயற்சி, கணிதம். கணிதம்னா அக்கௌண்ட்ஸ். இப்போ mithunam பாதித்தவங்க தான் கணக்கு வரலன்னு சரி, கணக்குனாலே பயமாக இருக்கும்பாங்க. நான் சொல்ல புரியுதா? அப்போ அங்கே விடாமுயற்சி பண்ணு, ஒரு சுவர் வாக்கு நீ வருவ, எவ்வளோதான்.
நிச்சயமா நிச்சயமா அண்ணாச்சி. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. உங்கள் பொன்னான நேரத்தை செலவழித்து நம்ம உறவுகளுக்கு இவ்வளோ விளக்கம் கொடுத்துக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்வேன் அண்ணாச்சி.